நம்ம ஈரல் செமி கிரேவி பண்ண போறாங்க. அது எப்படி பண்றாங்க என்னங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஆட் பண்றேன். செமி கிரேவிக்கு நம்ம பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். கல்லெண்ணெய் ஆட் பண்றேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதை ஆட் பண்ண போறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்றேன். வரமிளகாத்தூள் ஆட் பண்றேன். மிளகு போடுறேன். அரைச்சி வச்ச சீரக மிளகை ஆட் பண்றோம். நான் உப்பு ஆட் பண்றேன். ஈரல் சேர்க்கிறேன். இது அப்படியே செமி கிரேவி ஆயிரும். நம்ம அப்படியே கொதிச்சதுக்கு அப்புறம் இறக்கிற வேண்டியது. அஞ்சு நிமிஷம் இது கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஈரல் கிரேவி பாருங்க, அப்படியே அந்த செகண்ட் வந்திருக்கு. அந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே அரைச்சி இதுல யூஸ் பண்றாங்க. அந்த கிரேவி டைப்ல வரக்காக அரைச்சி யூஸ் பண்ணிருக்காங்க. ஈரல் பீஸோட எடுத்துக்கலாம். ஈரல் பாருங்க, அப்படியே அவ்வளவு சாஃப்டா, வெறும் ஈரல் மட்டுமே பண்ணங்காட்டியே அந்த கிரேவி நல்லா ஒரு செகண்ட் வந்திருக்கு. உங்களுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸா இருக்கு. அப்படியே ஒரு யூனிக்கான டேஸ்டா இருக்கு.